இப்படி காட்டும், அதில் வந்துடும்.
Pebbles Tamil.
Hi everybody, welcome to Pebble channel viewers. இப்போ நீங்கள் பார்க்குற இந்த இடம் வந்து சென்னை சென்ட்ரல் எம்ஜிஆர் ரயில்வே ஸ்டேஷன். அதாவது வட மாநிலத்திலேருந்து வரவங்களும் வட தமிழகத்துலேருந்து இங்கே ட்ரெயினில் வந்து இறங்குறவங்களும் இங்கேருந்து தென் தமிழகத்துக்கு போனோன்னா நாம் வந்து ஒன்லி எக்மோர் போய் அங்கேருந்து ட்ரெயினில் போகணும். எக்மோரில் ட்ரெயின் கிடைக்கலாதவங்க என்ன பண்ணுவாங்கன்னா கோயம்பேடு போய் அங்கேருந்து பஸ்ஸில் தான் நம்ம தென் தமிழகத்துக்கு போகணும். இப்போ வந்து அப் நம்ம கோயம்பேடு போய் போக முடியாது. ஏன்னா கிளாம்பாக்கத்தில் புதுசாக ஒரு பேருந்து நிலையம் ஓப்பன் பண்ணிட்டாங்க. இப்போ நம்ம அங்கேருந்து தான் நம்ம வந்து தென் தமிழகத்துக்கு போகணும். அது இங்கேருந்து எப்படி போகிறதுன்றதான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க, இப்போ நாம் வந்து சென்னை சென்ட்ரல் மெட்ரோ ரயில்வே ஸ்டேஷனுக்கு இருக்கிற அந்த சப்வேக்கு வந்துக்கிறோம். அதாவது இது வந்து சுரங்கப்பாதை தான். படிக்கட்டு இருக்குது, லிஃப்ட் இருக்குது, எஸ்கலேட்டர் இருக்குது. இதில் வேணாலும் போகலாம். வசதி எந்த இது லிஃப்ட்டு, இது படிக்கட்டு, இது வந்து எஸ்கலேட்டரு. இது உள்ளே போனால் நம்ம மெட்ரோவுக்கும் போகலாம், நம்ம வந்து சபர்பன் ட்ரெயின் பூங்கா ரயில்வே ஸ்டேஷனுக்கும் போகலாம். இப்போ நாம் போக போகிறது வந்து பூங்கா சபர்பன் ரயில்வே ஸ்டேஷனுக்கு போக போகிறோம். நேராக போனோம்னா மெட்ரோவுக்கு போகலாம். இப்போ நாம் வந்து பூங்கா ரயில் நிலையத்துக்கு போக போகிறோம். நம்ம பூங்கா ரயில்வே ஸ்டேஷனுக்கு போய் நம்ம எந்த ஸ்டேஷனில் இறங்க போகிறோமோ அதுக்கு டிக்கெட் எடுத்துக்கலாம். வெளியே போகிறதுக்கு உங்களுக்கு படிக்கட்டும் இருக்குது. இப்போ நம்ம வந்து பூங்கா ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்துட்டோம். இங்கே போய் டிக்கெட் கவுண்டரில் டிக்கெட் எடுத்துகிட்டு நாம் சபர்பன் ட்ரெயினில் பயணிக்கலாம். இப்போ நாம் டிக்கெட் கவுண்டர் முன்னாடி இங்கேயே இருந்தது டிக்கெட் கவுண்டரு. இப்போ இந்த ரயில் நிலையங்களை வந்து மாற்றிட்டு இருக்காங்க. அதனால் நாம் வந்து டிக்கெட் கவுண்டர் அங்கே இருக்குது. அங்கே போய் டிக்கெட் எடுத்துகிட்டு ஆப்போசிட்டில் இருக்கிற அந்த பிளாட்ஃபார்ம் போய் தான் நம்ம வந்து தாம்பரம் சைடு ட்ரெயினுக்கு போக போகிறோம். கூட்டம் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. கீழே நின்று தான் எடுக்கணும். இது தற்காலிகமாக அமைக்கப்பட்ட ஒரு டிக்கெட் கவுண்டர் தான். நம்ம டிக்கெட் எடுத்துகிட்டு நம்ம பயணத்தை தொடங்கலாம். இப்போ டிக்கெட் எடுத்தாச்சு. நாம் செங்கல்பட்டு மார்க்கம் போகிற பிளாட்ஃபார்முக்கு போவோம். படிக்கட்டு ஏறி தான் அந்த சைடு போகணும், வேறு வழி கிடையாது. இது கொஞ்சம் பழமையான ஒரு படிக்கட்டு. எல்லாம் சில காலங்களில் இதெல்லாம் மாறிடும்னு நினைக்கிறேன். இப்போ செங்கல்பட்டு போகிற ட்ரெயின் வருது, இதில் தான் நம்ம பயணிக்க போகிறோம். கூட்டமாக தான் இருக்குது, உட்கார்றதுக்கே இடம் கிடைக்காது. இதில் தான் நம்ம போக போகிறோம்.
Train இப்போ பார்க் ஸ்டேஷன்லேருந்து கிளம்பியாச்சு. பார்க் ஸ்டேஷனுக்கு அடுத்ததாக வர ஸ்டேஷன் வந்து எக்மோர் ரயில்வே ஸ்டேஷன். இப்போ ட்ரெயின் வந்து எக்மோர் ரயில்வே ஸ்டேஷனுக்குள்ளே என்ட்ரி ஆகுது. எக்மோருக்கு அடுத்த ரயில்வே ஸ்டேஷன் எதுன்னு பார்த்தீங்கன்னா சேத்துப்பட்டு. இப்போ ட்ரெயின் வந்து சேத்துப்பட்டு ரயில்வே ஸ்டேஷனில் என்ட்ரி ஆகுது. சேத்துப்பட்டுக்கு அடுத்த ஸ்டேஷன் எதுன்னு பார்த்தீங்கன்னா நுங்கம்பாக்கம். இதுவும் ஒரு முக்கியமான ஒரு ஸ்டாப் தான், நுங்கம்பாக்கம் ரயில்வே ஸ்டேஷன் ஸ்டாப். இங்கே நிறைய காலேஜ் இதெல்லாம் இருக்குது. இதுக்கு அடுத்த ஸ்டாப் பார்த்தீங்கன்னா கோடம்பாக்கம். இப்போ ட்ரெயின் வந்து கோடம்பாக்கம் ரயில்வே ஸ்டேஷனுக்குள்ளே என்ட்ரி ஆகுது. மொத்தம் தாம்பரம் வரைக்கும் பார்த்தோம்னா பதிமூணு ஸ்டாப் இருக்குது. கோடம்பாக்கத்துக்கு அடுத்த ஸ்டாப் வந்து மாம்பலம். இப்போ ட்ரெயின் வந்து மாம்பலம் ரயில்வே ஸ்டேஷனுக்குள்ளே என்ட்ரி ஆகுது. மாம்பலத்துக்கு அடுத்த ஸ்டாப் வந்து சைதாப்பேட்டை. இப்போது ட்ரெயின் வந்து சைதாப்பேட்டை ரயில்வே ஸ்டேஷனுக்குள்ளே என்ட்ரி ஆகுது. சைதாப்பேட்டைக்கு அடுத்த ஸ்டாப்பு கிண்டி. இப்போ ட்ரெயின் வந்து கிண்டி ரயில்வே ஸ்டேஷனுக்கு என்ட்ரி ஆகுது. இது ஒரு முக்கியமான ஒரு ரயில்வே ஸ்டேஷன் தான். இங்கே வந்து இறங்கி நிறைய இடத்துங்களுக்கு போவாங்க. பஸ்ஸு ஏறி போகிறவங்களும் போவாங்க, மெட்ரோவில் போகிறவங்களும் போவாங்க. இப்போ கிண்டிக்கு அடுத்ததாக வர ஸ்டாப் வந்து Saint Thomas Mount railway station. இப்போ ட்ரெயின் வந்து செயின்ட் தாமஸ் மவுண்ட் ரயில்வே ஸ்டேஷனுக்கு என்ட்ரி ஆகுது. செயின்ட் தாமஸ் மவுண்ட்டுக்கு அடுத்த ஸ்டேஷன் வந்து பழவந்தாங்கல். இப்போ ட்ரெயின் வந்து பழவந்தாங்கல் ரயில்வே ஸ்டேஷனுக்குள்ளே என்ட்ரி ஆகுது. இதுக்கு அடுத்த ஸ்டாப் வந்து மீனம்பாக்கம்.
நீங்கள் இதை ஃபிக்ஸ் பண்ணி வச்சுட்டு செல்லுலேயே ஆப்ரேட் பண்ணலாம்.
பண்ணலாம்.
அது இதுதான் எப்படி போகிறதுனால அங்கே அப்படி காட்டும்.
இப்போ ட்ரெயின் வந்து மீனம்பாக்கம் ரயில்வே ஸ்டேஷனுக்குள்ளே என்ட்ரி ஆகுது.
அது வந்து எல்லாமே இருக்குது. bus travel எல்லாமே இருக்குது. லோக்கல் ட்ரெயின் இது வந்து லோக்கல் உள்ளது. அவங்க பார்க்காம பார்க்காம விட்டாங்க. இப்போ இவங்க அதுக்கப்புறம்
மீனம்பாக்கத்துக்கு அடுத்த ஸ்டாப் வந்து திரிசூலம். திரிசூலத்தில் இறங்கினோம்னா நம்ம ஏர்போர்ட், அது வந்து ஏர்போர்ட்டுக்கு போகிறதுக்கு இந்த ஸ்டாப்பில் தான் இறங்குவாங்க. இங்கேருந்து மெட்ரோ போய் அங்கேருந்து இப்போ மெட்ரோவுக்கு போகிறதுக்கும் இங்கே இறங்கலாம். திரிசூலத்துக்கு அடுத்த ஸ்டாப் வந்து பல்லாவரம். பல்லாவரத்துக்கு அடுத்த ஸ்டாப் வந்து குரோம்பேட்டை. ட்ரெயின் இப்போ குரோம்பேட்டை ரயில்வே ஸ்டேஷனுக்குள்ளே என்ட்ரி ஆகுது. குரோம்பேட்டை அடுத்த ஸ்டாப் வந்து தாம்பரம் சானிட்டோரியம். இப்போ ட்ரெயின் வந்து தாம்பரம் சானிட்டோரியம் ரயில்வே ஸ்டேஷனுக்குள்ளே என்ட்ரி ஆகுது. இதுக்கு அடுத்த ஸ்டாப் வந்து தாம்பரம். இப்போது ட்ரெயின் தாம்பரம் ரயில்வே ஸ்டேஷனுக்குள்ளே என்ட்ரி ஆகுது. தாம்பரத்துக்கு அடுத்த ஸ்டாப் வந்து பெருங்களத்தூர். இப்போ ட்ரெயின் வந்து பெருங்களத்தூர் ரயில்வே ஸ்டேஷனுக்குள்ளே என்ட்ரி ஆகுது. பெருங்களத்தூருக்கு அடுத்த ஸ்டாப் வந்து வண்டலூர். இங்கே இறங்கி தான் நிறைய பேர் அறிஞர் அண்ணா உயிரியல் பூங்காவுக்கு போவாங்க. ஆனால் இங்கே இறங்கி நம்ம ரோட்டை கிராஸ் பண்ணி அந்த சைடுக்கு போய் அங்கேருந்து பஸ்லேயோ ஆட்டோலேயோ வண்டலூர் ஜூக்கு போகலாம். இதுக்கு அடுத்த ஸ்டாப் தான் நம்ம இறங்க போகிறோம், ஊரப்பாக்கம். வண்டலூரில் இறங்கினாலும் நம்ம வந்து எதிர் சைடில் போய் தான் நம்ம வந்து பஸ்ஸோ ட்ரெயினை பிடிச்சி கிளாம்பாக்கம் போகணும். ஆனால் நம்ம வந்து ஊரப்பாக்கத்தில் இறங்கி வரதான் நல்லது. அதனால தான் நம்ம ஊரப்பாக்கம் இறங்க போகிறோம். வண்டலூருக்கு அடுத்த ஸ்டாப் வந்து ஊரப்பாக்கம். இப்போ ட்ரெயின் வந்து ஊரப்பாக்கம் ரயில்வே ஸ்டேஷனில் என்ட்ரி ஆகுது.
இங்கே ரெண்டு பக்கமும் போகணுன்னா நம்ம நடைமேடை மேலே ஏறி தான் போகணும். ட்ரெயின் வந்த பாதையில் நம்ம போய் நடைமேடை மேலே ஏறி லெஃப்ட் ஹேண்ட் சைடு திரும்பினோம்னா மெயின் ரோட் சைடுக்கு போயிடலாம். ஆட்டோ நம்ம அங்கே தான் நம்ம ஆட்டோ பிடிக்க போகிறோம். ரைட் சைடு திரும்பினோம்னா ஊரை பக்கம் ஊருக்குள்ளே போகலாம். நம்ம அந்த சைடு போக வேண்டாம். லெஃப்ட் ஹேண்ட் சைடு திரும்பி கீழே இறங்குனா மெயின் ரோட் பக்கம் போகிறதுக்கு உண்டான வழி இது. அங்கேயே நிறைய ஆட்டோக்கள் நிற்கிது. அங்கே கேட்டாலே அவங்க நம்மளை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டுக்கு கொண்டு விட்டுடுவாங்க.
இப்போ ஊரப்பாக்கம் ரயில்வே ஸ்டேஷனில் வந்து இறங்கி இங்கேருந்து கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்துக்கு எப்படி போகணுன்னு பார்த்தோம்னா ஒரே மார்க்கம் ஆட்டோவில் தான் போகணும். இங்கே இறங்கிட்டோம்னா ரோட் சைடு வந்தோம்னா இங்கே நிறைய ஆட்டோ நிற்கிது. இந்த ஆட்டோவும் உங்களுக்கு வந்து வண்டலூர் ஜூ போய் தான் you turn போட்டு தான் நம்ம கிளாம்பாக்கம் வரணும், வேறு வழியே கிடையாது. இது மெயின் ரோடு. இப்போ நீங்கள் பார்க்குறது கூட ஊரப்பாக்கம் மெயின் ரோடு. கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் யூ டர்ன் எடுத்து தான் போகணும். அங்கே தெரியுது வண்டலூர் ஜூ.
இப்போ ஆட்டோவில் நம்ம வந்து கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்துக்கு வந்துட்டோம்.
உள்ளே போகலாம்ல, அது வரைக்கும் போகலாம்ல.
கிளாம்பாக்கம் கலைஞர் நூற்றாண்டு பேருந்து முனையத்துக்கு நம்ம வந்துட்டோம்.
ஆ சரி போங்க பார்க்கலாம், விட்றானா பார்க்கலாம், போங்க போங்க அப்படியே போங்க.
இங்கேருந்து நம்ம பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே போகலாம்.
இந்த வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இதை உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களோட அடுத்தடுத்த வீடியோ பார்க்க முடியும். மீண்டும் இன்னும் ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
Pebbles Tamil.